வாங்கண்ணே, நம்மளுக்கு டைம் இல்ல. 6 மணிக்கெல்லாம் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். முதல் சுற்றில் ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம்.
ஒரு புள்ளி.
வின்ஸ்டார் 2 புள்ளிகள். வின்ஸ்டார் 2 புள்ளிகள்.
அண்ணே டீம் வாசிக்க வாசிக்க கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே, நம்மளுக்கு டைம் இல்ல. 6 மணிக்கெல்லாம் மேட்ச் முடிக்கணும்ண்ணே, கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே.
பிளேயர்ஸை கையில வச்சுக்கோங்க. மீண்டும் மீண்டும் வைக்கணும். விளையாடுற பிளேயர்ஸை கையில வச்சுக்கோங்க.
பள்ளவட்டி அணியினருக்கு மீண்டும் ஒரு புள்ளி.
வின்சார் அணியினர் 3 புள்ளிகள்.
பள்ளவட்டி அணியினர் 4 புள்ளிகளும் ஆலம்பட்டி அணியினர் 3 புள்ளிகளையும் எடுத்து மிக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர். லாஸ்ட் 5 மினிட்ஸ் ஆஃப் பிளே, கடைசி 4 நிமிடம். எங்களுக்கு 4ஆம் பரிசுக்கான கோப்பை வழங்குபவர் உயர் திரு வெண்ணிலா குரூப்ஸ் அவர்கள் பள்ளவட்டி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
சிவாபுரம் அணியினருக்கு மீண்டும் ஒரு புள்ளி. வின்சார் அணிக்கு மீண்டும் ஒரு புள்ளி.
எங்களுக்கு 4ஆம் பரிசுக்கான கோப்பையை வழங்குபவர் உயர் திரு வெண்ணிலா குரூப்ஸ் அவர்கள் பள்ளவட்டி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஆலம்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைடு. ஆலம்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைடு.
வின்சார் அணிக்கு 2 புள்ளிகள்.
உயர் திரு வெண்ணிலா குரூப்ஸ் அவர்கள் பள்ளவட்டி அவர்களை இளந்தென்றல் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கிறோம். ஆலம்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைடு. ஆலம்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைடு. கடைசி 4 நிமிடம். ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். பள்ளவட்டி அணியினர்
வின்சார் அணியினருக்கு மறுபடியும் 3 புள்ளிகள்.
பள்ளவட்டி அணியினர் 5 புள்ளிகளும் எடுத்து மிக சிறப்பாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றனர்.
ஆப்போனன்ட் என்ன வேற, அவங்க வேறு.
Favour of Alampatti.
நிறைமதி.
எங்களுக்கு நான்காம் பரிசுக்கான கோப்பை வழங்குபவர் உயர் திரு வெண்ணிலா குரூப்ஸ் அவர்கள் பள்ளவட்டி அவர்களை இளந்தென்றல் கபடி குழு சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். பள்ளவெட்டி 5 புள்ளிகளும் ஆலம்பட்டி 6 புள்ளிகளும் எடுத்து மிகச் சிறப்பாக ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம் ஃபேவர் ஆஃப் ஆலம்பட்டி. ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம் 1 புள்ளி முன்னிலையில் ஆலம்பட்டி. ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம். தேர்ட் ரைடு பள்ளவட்டி அணியினருக்கு தேர்ட் ரைடு. 1 பாயிண்ட் பள்ளவட்டி அணியினருக்கு 1 point. Time out for Pallavatti. இரு அணிகளும் சம புள்ளியில் உள்ளனர். 6-6. இரு அணிகளும் சம புள்ளியில் உள்ளனர். 6-6. மேட்ச் முடிய போது யாழினி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஆவாரம்பட்டி அணியினரும் அதனை எதிர்த்து குட்ராஸ் பிரதர்ஸ் பண்டிதம்பட்டி அணியினரும் உடனே ஆடுகளத்தில் இறங்கும்படி முதல் கிரவுண்டில் கடைசி 2 நிமிடம். முதல் கிரவுண்டில் கடைசி 2 நிமிடம். இரு அணிகளும் சம புள்ளியில் உள்ளன. 6-6. இரண்டாவது கிரவுண்டில் இளைய தலைமுறை எட்டயாபுரம் அணியினரும் அதனை எதிர்த்து 7 புறாக்கள் 7 புறாக்கள் கல்வோது அணியினரும். இரண்டாவது கிரவுண்டில் இளைய தலைமுறை எட்டயாபுரம் அணியினரும் அதனை எதிர்த்து 7 புறாக்கள் கல்வோது அணியினரும் இரண்டாவது கிரவுண்டில் இறங்கவும்.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். முதல் சுற்றில் ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம்.
தேர்ட் ரைடு, தேர்ட் ரைடு ஆலம்பட்டி அணி third raid. 1 point for Pallavatti. கடைசி ஒரு நிமிஷம். கடைசி ஒரு நிமிஷம்.
1 + 2 3 point. Winstar. Winstar 19 புள்ளிகளும் நிறைமதி 4 புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்.
பள்ளவட்டி 7 புள்ளிகளும் ஆலம்பட்டி 6 புள்ளிகளும். கடைசி ஒரு நிமிஷம். பள்ளவட்டி அன்னைக்கு செகண்ட் ரைடு.
சேமரம் 1 பாயிண்ட். லாஸ்ட் 3 நிமிடம்.
அப்பவே சொல்லிட்டாங்க ஒரு நிமிஷம்.
3 நிமிடம், கடைசி 3 நிமிடம்.
நீங்க ரைடு போகும்போதே ஒரு நிமிஷம் சொல்லிட்டாங்க. கடைசி ஒரு நிமிஷம் அப்பவே சொல்லிட்டாங்க. இது வந்து பள்ளவட்டிக்கு செகண்ட் ரைடு.
பிளேயரை கையில வைங்க. பிளேயரை பிடிச்சா கையில வைங்க, கீழே போடாதீங்க. எல்லாரும் விளையாட்டு வீரர்கள் தான். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறோம்.
பிள்ளைய பிடிச்சா கையில.
பள்ளவட்டி 7, ஆலம்பட்டி 6. ஃபேவரா பள்ளப்பட்டி.
நிறைமதி 5, வின்ஸ்டார் அணியினர் 20.
அண்ணே அந்த கம்பை ஆட்டாதீங்கண்ணே. அண்ணே அந்த கம்பை எதுக்கு ஆட்டுறீங்க?
யாரும் கம்ப பிடிச்சி அமுக்காதீங்க. கிரவுண்ட் விட்டு கொஞ்சம் வெளியே நில்லுங்க.
தள்ளி நில்லுங்கண்ணே. நிக்க முடியலன்னா உட்காந்து பாருங்கண்ணே. எதுக்கு கம்பை பிடிச்சு ஆட்டுறீங்க?
கொஞ்சம் கபடிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நீங்க வேற கோச்சுன்றீங்க, அதுன்றீங்க. கபடி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, கொஞ்சம் வெளியே நில்லுங்க. வின்ஸ்டார் அணியினர் வெற்றி.